ஞாயிற்றுக்கிழமை காலை நேற்று ஆட்டி வச்ச இட்லி மாவு சூப்பராக பொங்கிருந்துச்சு. நைட்டே உள்ளே எடுத்து வச்சு தான் படுத்தேன். ஒரு ஏழு மணிக்கு தான் இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி எப்பயும் போலேயே சீக்கிரமே எந்திரிச்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணணும்னு தான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் கிச்சனுக்கு வந்தது லேட்டு. டீ போட்டு சூப்பராக எல்லாருமே குடிச்சாச்சுங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிம்பிளாக சுட சுட ஆவி பறக்க இட்லியும் தேங்காய் சட்னியும் தான் செஞ்சேன். அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஹஸ்பண்ட் வந்து காலைல வெள்ளனை போய் காடை எடுத்துகிட்டு வந்தாங்க. காடையில் வந்து நல்லா காரசாரமாக குழம்பு வச்சாச்சு. செட்டிநாடு ஸ்டைலில் அம்மா கொடுத்துட்ட மசாலா போட்டனால நல்லா கம கமன்னு நல்லா இருந்துச்சு குழம்பு. லாஸ்ட்டாக வந்து சீரக மிளகு தூள் தூவிட்டாச்சு. மிச்ச காடையை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு ஊற வச்சுருந்தேன். அதை சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரித்து வச்சுருந்தேன். இவ்வளோ வேக வேகமாக சமைச்சேன். லாஸ்ட்டாக சாப்பாடு வச்சாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே லஞ்ச் வேலை முடிஞ்சிச்சு. காலைல தம்பியும் ஹஸ்பண்டும் எக்ஸாம் போயிருந்தாங்க. தம்பி அதில் வின் பண்ணிட்டாங்க. அதை வந்து நாங்கள் ப்ரைஸ் வாங்குறதுக்காக தான் நான், ஹஸ்பண்ட், பாப்பா எல்லாம் போனோம். பாப்பா அட்டன் பண்ணுற ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன். பாய்.